வாய் தொண்டை பிரச்சனைகளுக்கான சித்த மருத்துவ குறிப்புகள் இதோ உங்களுக்காக. கடுக்காய் தூள் சிறு துண்டு எடுத்து வாயில் போட்டு அடக்கிக் கொள்ள வேண்டும். ஊறிய உமிழ்நீரை முழுங்கி விடவும். இப்படி செய்து வந்தால் குரல் மாற்றத்தை சரி செய்ய முடியும். வேப்பம் பூவை கொதிநீரில் போட்டு அதன் ஆவியை தொண்டையில் படும்படி செய்தால் தொண்டை புண்கள் குணமாறும். சுக்கு, பால்மிளகு, திப்பிலி, ஏலரிசி வறுத்து பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிட தொண்டை கரகரப்பு குணமாகும். மா இலை, பச்சை இலையை நெருப்பில் போட்டு புகையை வாய் திறந்து பிடிக்கவும். தொண்டை கட்டு குணமாகும். நெல்லிக்காய் எடுத்து சாறு பிழிந்து தேன் கலந்து சாப்பிட்டால் விக்கல் குணமாகும். சட்டியில் படிகாரம் போட்டு காய்ச்சி ஆற வைத்து ஒரு நாளைக்கு 3 வேளை வாய் கொப்பளித்து வந்தால் வாய் நாற்றம் போகும், பல்லும் உறுதி பெறும். கரும்பு சக்கை எடுத்து எரித்து சாம்பலாக்கி அதனுடன் வெண்ணெய் கலந்து உதட்டில் தடவி வர உதடு வெடிப்புகள் குணமாகும். திப்பிலித்தூள், நெல்லிக்காய் தூள் தேன் கலந்து குழைத்து நாக்கில் தடவி வர வாய்ப்புண் குணமாகும். விரலி மஞ்சளை சுட்டு கரியாக்கி கருகிய தேனுடன் கலந்து உண்ண விக்கல் குணமாகும். தேங்காய் பாலுடன் தேன் கலந்து குடித்தால் வாய்ப்புண் ஆறும். முற்றிய மாவிலையை பொடியாக்கி தணலில் போட்டு சுவாசிக்க விக்கல் குணமாகும். கிராம்பை தணலில் வதக்கி வாய்விட்டு சுவைக்க தொண்டை புண் குணமாகும். இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்காக ஷேர் செய்யவும், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.